பக்தர்களின் இதயங்களில் என்றும் வாழும் திருமால், உலகை காப்பதற்காக ஆதியில் எடுத்த முதல் அவதாரம்தான் மச்ச அவதாரம். இக்கதை நமக்கு ஒரு ஈர்க்கும் தலைமை பாடம் சொல்லிக் கொடுக்கிறது. எக்காலத்திலும் இறைவன் தன் பக்தனை காப்பதாக. பழங்காலத்தில் சத்யவரதன் எனும் நீதிமான் மன்னன் வாழ்ந்தான். அவன் நம்பிக்கையுடன் விரதம் செய்து, யாகம் செய்து கடவுள் அருளை பெற வாழ்ந்தான். ஒருநாள் ஆற்றங்கரையில் அவன் அர்ப்பணம் செய்யும் நீரை கையில் எடுத்தபோது, அதனுள் ஒரு சிறிய ஒளிவிடும் மீன் தோன்றியது. சத்யவரதன் அதனை வழக்கம்போல் மீண்டும் ஆற்றில் விடப்போக, அந்தச் சிறிய மீன் திடீரென மனித குரலில் பேசத் தொடங்கியது. மன்னா, என்னை காப்பாற்றுங்கள். நாளைய பெரும் நிகழ்வுக்கு நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன் என அழுகை கலந்த குரலில் வேண்டிக் கொண்டது. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட சத்யவரதன், இது எவ்வித அதிசயம் என்று யோசித்து அந்த மீனை கருணையுடன் ஒரு சிறிய குடுவையில் வைத்தான். ஆனால் காட்சி வியப்பானது. அந்த மீன் நாளுக்கு நாள் பெரிதாக பெரிதாக வளர்ந்தது. குடுவை உடைந்தது, சிறிய குளமாயினும் போதவில்லை, பெரும் ஆற்றில் விட்டாலும் நிறைவில்லை. இறுதியில் அவன் மீனை கடலில் விட அங்கு அற்புதம் நடந்தது. அச்சிறிய மீன் தன் தெய்வீக உருவத்தைக் காட்டி மகாவிஷ்ணுவாக காட்சி தந்தார். அவர் கருணை கொண்டு சத்யவரதனை நோக்கி சொன்னார். நேரம் நெருங்கிவிட்டது மன்னா. விரைவில் உலகை பெரும் பிரளயம் மூடிப்போகும். உயிர்களெல்லாம் அழியும். அந்த நேரத்தில் நீ ஒரு பெரிய படகு அமைத்து அதில் புனித வித்தியைகளையும் விதைகளையும் நல்லோரின் உயிர்களையும் பாதுகாத்திடு. நான் மச்ச வடிவில் தோன்றி உன் படகை வழிநடத்துவேன். சொன்னபடியே பிரளயக் காலம் வந்தது. ஆகாயம் கருப்பாயிற்று, இடிகள் முழங்கின, கடல்கள் புயலில் எரிகின்றன போல கொந்தளித்தன. உலகம் முழுவதும் நீர் மட்டுமே. அந்த நிலையில் தன்னம்பிக்கையோடும் நம்பிக்கையோடும் சத்யவரதன் தயாரித்த படகில் உயிர்களை ஏற்றி புயலுக்கு எதிராக பயணித்தான். அந்த கணத்தில் விஷ்ணு பிரம்மாண்டமான மச்ச வடிவில் தோன்றினார். அவன் நீரில் வைரம் போல் ஒளி வீசினார். படகை தன் கொம்பில் கட்டிக்கொண்டு கடலின் அலைகளை வென்று உயிர்கள் அனைத்தையும் பாதுகாத்தார். பிரளயம் அடங்கியபின் பூமி மீண்டும் தன்னுடைய இயல்பை அடைந்து வாழ்க்கை புதிதாய் பிறந்தது. இதனால் உலகம் அழிவிலிருந்து காக்கப்பட்டது. இதுவே கருணைமிகு விஷ்ணுவின் மச்ச அவதாரம். பேரழிவில் நம்பிக்கை தரும், உயிர்களுக்கு வாழ்வு தரும், இறைவன் எப்போதும் கைவிடமாட்டான் என்று உணர்த்தும் கதையாகும்.